அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் திருக்கோயில்ல நடைபெற இருக்கிற கந்த சஷ்டி திருவிழா சூரசம்ஹாரம் குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காப்பு கட்டுதலோட கந்தசஷ்டி திருவிழா ஆரம்பமாக இருக்கு. அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று வேல் வாங்குதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவோட முக்கிய நிகழ்வாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமையன்று சூரசம்ஹார லீலை நடைபெற இருக்கு. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலையில் சட்டத்தேர் பவனி வரக்கூடிய நிகழ்வும், மாலையில் பாவாடை தரிசனமும், மூலவருக்கு தங்க கவசம் அணிவிப்பும் நிகழ்வும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுகள் எல்லாம் எந்த நேரத்தில் நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்த பதிவுகளில் பார்க்கலாம். இப்பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.